பகவானே, பகவானே, பகவதியே, தேவனே, ஏகபலந்தா, பாதபலந்தா, கட்டு யாரை காண, யாரை காண, யாரை காண, சாமியை கண்டால் சுவாமி அப்பா, சரணம் அப்பா, வரணும் அப்பா, வந்தோம் அப்பா, அப்பா அப்பா, ஏழையப்பா, எங்களப்பா, சுவாமியே, ஐயப்போ, சுவாமி மாறே, ஐயப்ப மாறே, சாமி திண்டகப்போ,
பகவதியே, பகவதியே, பகவானே, தேவியே, பாதபலந்தா, வேதபலந்தா, சபரிமலைக்கு சாமியை காண, சாமியை காண, சாமியை காண, மோட்சம் கிட்டும். ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, ஐயப்ப மாறே, சாமி மாறே, ஐயப்ப தந்தகத்தோம் தோம்,
ஐயப்ப திண்டகப்போ,
சாமி தந்தகத்தோம் தோம்.
பகவதியே, தேவனே, ஏகபலந்தா, பாதபலந்தா, யாரை காண, யாரை காண, எப்ப போறோம், என்னைக்கு போறோம், கட்டுங்கட்டு
பகவானே, தேவியே, பாதபலந்தா, வேதபலந்தா, சாமியை காண, சாமி மாறே, பகவதியே, தேவியே, பாதபலந்தா, சாமியே,
பகவானே, தேவனே, ஏகபலந்தா,
சரவையப்பா, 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 சரவையப்பா.
சுவாமியே,
கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி கருக்கச்சையும் மேல கட்டி, கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி கருக்கச்சையும் மேல கட்டி, முத்து நிற பொன் சிலம்பா சுரண்டை மணி கிளி கிளிக்கே, முத்தி நிற பொன் சிலம்பா சுரண்டை மணி கிளி கிளிக்க, மஞ்சள் நிற பொன்னா அது மணிகண்டனின் பெயரா, மஞ்சள் நிற பொன்னா அது மணிகண்டனின் பெயரா.
ஐயப்ப நாமம் சொல்ல சரணகோஷம் செய்ய, ஐயப்ப நாமம் சொல்ல சரணகோஷம் செய்ய.
அகண்ட நல்ல மார்பினிலே உருண்ட மணி கிளி கிளிக்கே, அகண்ட நல்ல மார்பினிலே உருண்டை மணி கிளி கிளிக்கே, முப்பிரி நூலழகும் துளசி மணி தொங்கியாட, முப்பிரி நூலழகும் துளசி மணி தொங்கியாட, மார்பினிலே பதைக்கம் அத பல பலவென்று சொலிக்கே, மார்பினிலே பதைக்கம் அது பல பலவென்று சொலிக்கே.
ஐயப்ப நாமம் சொல்ல நாங்க சரணகோஷம் செய்ய, ஐயப்ப நாமம் சொல்ல நாங்க சரணகோஷம் செய்ய.
அஞ்சனமை எடுத்து சிரித்த நல்ல முகத்தினிலே, அஞ்சனமை எடுத்து சிரித்த நல்ல முகத்தினிலே, குங்குமமும் தானமிட்டு சந்தனத்து கோலமிட்டு, குங்குமமும் தானமிட்டு சந்தனத்து கோலமிட்டு, ஐயப்ப வாரம் பாரு அந்த அழக நல்லா பாரு, ஐயப்ப வாரம் பாரு அந்த அழக நல்லா பாரு.
ஐயப்ப நாமம் சொல்ல நாங்க சரணகோஷம் செய்ய, ஐயப்ப நாமம் சொல்ல நாங்க சரண.
அரவணைக்கும் கைகள் ரெண்டில் அம்பு வில்லும் கையில வச்சு, அரவணைக்கும் கைகள் ரெண்டில் அம்பு வில்லும் கையில வச்சு, குண்டலங்கள் தானணிந்து குறை தீர்த்து வரமளிக்க, குண்டலங்கள் தானணிந்து குறை தீர்த்து வரமளிக்க, வேதமெல்லாம் முடித்து ஐயப்பன் திருநீருமே பூசி, வேதமெல்லாம் முடித்து ஐயப்பன் திருநீருமே பூசி.
ஐயப்ப நாமம் சொல்லு நாங்க சரணகோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்லு நாங்க சரணகோஷம்.
காலமெல்லாம் உனை நினைத்து கருத்துடனே வாழ்வதற்கு, காலமெல்லாம் உனை நினைத்து கருத்துடனே வாழ்வதற்கு, சன்னதியில் வந்து உந்தன் தரிசனத்தை கண்டிடவே, சன்னதியில் வந்து உந்தன் தரிசனத்தை கண்டிடவே, இருமுடியே ஏந்தி அங்க ஒரு மனதாய் வாரோ, இருமுடியே ஏந்தி அங்க ஒரு மனதாய் வாரோ.
ஐயப்ப நாமம் சொல்லு நாங்க சரணகோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்லு நாங்க சரணகோஷம் செய்ய.
யார் வர தெரியுமா? பயிரவ முன்னே வர, பாவரண பின்ன வர, பயிரவ முன்ன வர, பாவரண பின்ன வர, பூதகண சுத்தி வர, பூமி கோடி ஓடி வர, பூதகண சுத்தி வர, பூமி கோடி ஓடி வர, மக்களை காக்க வாரோ அந்த வாயவனு.
ஐயப்ப நாமம் சொல்லு நாங்க சரணகோஷம் செய்ய.
கருப்பனு முன்னே வர, கருப்பனு முன்ன வர, போட அன்புலி மேல வார நமக்கு வர.
சாமி மாறே, ஐயப்ப மாறே, சாமியே, ஐயப்பா, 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 சரணமப்பா, ஐயப்பா, சரணமப்பா, ஐயப்பா, சரணமப்பா, ஐயப்பா, வந்தோமப்பா, ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, ஐயப்போ, சாமியே, ஐயப்போ, சாமியே, ஐயப்போ, சாமியே, ஐயப்போ, சரணமையப்போ, சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
சாமி துண்ணூறு வாங்குற சாமியே, சாமி அருளோட இருக்கேன் வந்து சாமி துண்ணூறு வாங்கி சாமி அருளோட. கோவிந்தோ ஹரி.
சாமி வாங்க, மாலை வாங்க, வாங்க. பாப்பாவை கூட்டிட்டு வாங்க.
கஷ்டத்தை நீக்கித்தாரேன்.
நீங்க ரெண்டு பேரும் போங்க சாமி.
நீ உனக்கு எந்த பயமும் இல்லை, ஐயன் துணை இருக்கியா.
இந்த மாலை கொடுத்து ஐயப்பா வாங்க ஐயப்பா, மாலை முன்னாடி வாங்க கொஞ்சம்.
எந்த பிரச்சனை தான் தீர்த்து கொடுங்க. லேசா கட்ட செல்வா, லேசா கட்ட ஏந்திங்க, மாலை போடுங்க. லேசா ஆகணும் பரவாயில்ல, அவர் மாலை போடுங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
வாங்க ஐயப்பா, உள்ள வாங்க ஐயப்பா. ஐயப்பா ஐயப்பா கட்டணம் முடிச்சுங்க ஐயப்பா.
மனசுல நினைச்சத நிறைவேற்றி தாரேன்.
சாமி சரணம்,
ஐயப்ப சரணம், சாமி சரணம், பகவான் சரணம், சரணம்.
நல்லது நடக்கும். நினைச்சதான் நிறைவேற்றி தாரேன். எந்த பயமும் வேணாம். ஐயன் துணை இருக்கேன்.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம் அப்பா, சரணம் அப்பா சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி
ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே. மாலை வாங்கிக்கோங்க ஐயப்பா, மாலை வாங்கிக்கோங்கப்பா. போடுங்க சாமி, மாலை போடுங்க ஐயப்பா. கையெடுத்துங்க ஐயப்பா, கையெடுத்துங்க ஐயப்பா.
வீட்டுக்கு குலதெய்வத்தை கூப்பிடணும்ப்பா.
மாறே ஐயப்ப மாறே சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே ஐயப்போ சாமி மாறே
மச்சி நிக்குது, நல்லா வணங்கல. குலதெய்வத்தை வேண்டிக்க. பத்தேன் இன்னொன்னு நினைச்சது நிறைவேறும். தடங்களா இருக்கு. இந்த ஐயன் என்னைக்கு அருள் காத்திருக்கேன். கொஞ்சம் தாமதம் ஆகிருக்கு, நிறைவேற்றி தாரேன். உன் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கப்பா. நல்லா இருக்கு. வீட்டுல போய் நினைச்சது நிறைவேறும். கவலைப்படாதத்தா.
ஐயனார் தானே.
நீ மனசுல ஒண்ணு வேண்டியிருக்க, நிறைவேறுமா நிறைவேறாதான்னு நீ சாமியை வேண்டாத நாள் இல்லை, நிறைவேற்றி தாரேன்.
சரிங்க ஐயப்பா, சந்தோஷமா கொடுங்க.
உன் மனசுல நிறைவேற்றி தாரேன்.
கொடுக்குற சாம்பல் வீண் போக கூடாது. ஆமா, அள்ளி போடுற சாம்பல் அந்த ஐயனோட சாம்பல் வீண் போக.
உசுரை காப்பாத்தி வச்சிருக்கேன்ப்பா. நீ எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொன்னு நீ மனசுல வேண்டியிருக்க, அதை நான் காத்து தாரேன், நிறைவேற்றி தாரேன். இந்த ஐயன் துணை நின்னு காத்து நிற்பான்ப்பா.
ஐயப்ப நாம சொல்லு சரணகோஷம் செய்ய, ஐயப்ப நாம சொல்லு சரணகோஷம் செய்ய, ஐயப்ப நாம சொல்லு சரணகோஷம் செய்ய, ஐயப்ப நாம சொல்லு சரணகோஷம் செய்ய.
கார்த்திகை 1ஆம் தேதி ஐயனை வணங்கி துளசி மாலை ருத்ராஜ மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலைக்கு புறப்படும் சாய்மார்களே, விரதம்லாம் எப்படி இருக்கானு? சாமி தரையில தான்.
சாமி தலையில தான் இருமுடிய சுமக்க சொன்னாரு. சாமி தலையில தான் துண்டை விரிச்சு படுக்க சொன்னாரு. சாமி தலையில தான் இருமுடிய சுமக்க சொன்னாரு. மண்ணாச பொன்னாச வேணாம்னாரு. மண்ணாச பொன்னாச வேணாம்னாரு. மனிதரோடு மனிதராக வாழ வைத்தாரு ஐயப்பா, மனிதரோடு மனிதராக வாழ வைத்தாரு. இப்படியாக ஒரு மண்டலம் விரதம் இருந்து தேங்காயில நெய்யூத்தி சபரிமலைக்கு இருமுடி கட்டு புறப்பட சாமிமார்களே, சாமி ரொம்ப இருமுடி கட்டியாச்சு, சபரிமலை புறப்பட தயாராச்சு. நேரா திரு பிள்ளையார்பட்டி சென்றடைஞ்சு அந்த கற்பநாயகரை வணங்கிவிட்டு அங்கிருந்து சிந்தலக்கரை சென்று அந்த வெக்காளியம்மனை வணங்கிட்டு திருச்செந்தூர் சென்றடைஞ்சு கடலிலே மூழ்கி குளித்து விட்டு அந்த திருச்செந்தூர் முருகனை வணங்கிவிட்டு அங்கிருந்து குற்றாலம் புறப்பட தயாரா சாய்மார்களே.
ஐயப்போ சாமி சரணம் மண்டல ராஜா பம்பாவாசா சாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம் சாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு இருமுடி கட்டு இருமுடி கட்டு சாமியே ஐயப்போ.
ரொம்ப குற்றாலம் சென்ற சாய்மார்கள் குற்றாலத்தில் அருவியில குளித்து விட்டு குற்றாலநாதரை வணங்கிவிட்டு மதிய உணவை முடித்துக் கொண்டு அச்சன்கோவில் சென்றடைஞ்சு அச்சன்கோவில் நாதரை வணங்கிவிட்டு ஆரியங்காவு சென்றடைஞ்சு ஆரியங்காவு ஐயனை வணங்கி குளத்துப்புழை சென்றடைஞ்சு ஆத்திரை பொறி வாங்கி மீனுக்கு போட்டு விட்டு குழந்தை விலை வாங்கி வணங்கி போட்டு அங்கிருந்து எரிமலை புறப்பட தயாரா சாய்மார்களே. அந்த சாமி ரொம்ப எருமேலி வந்த சாமிமார்கள் கன்னிசாமி சாமி மாதிரி கன்னிசாமிக்கு ஒரு சரத்தை வாங்கி குத்தி போட்டு விரதலைகளை கட்டிக்கொண்டு அன்னங்களை பூசிக்கொண்டு மாறு வேடத்தை போட்டுக்கொண்டு பேட்டை துள்ளலை முடித்து காவருக்கு ஒரு காயடைச்சு பெரிய பாதைக்கு புறப்பட தயாராக சாமிமார்களே. அந்த சாமி ரொம்ப சின்னதையா, அந்த சக்தி ரொம்ப பெரியதையா, ஒரு மண்டலம் விரதம் விரதம் இல்ல, அந்த விரதத்தை எங்கே காப்போம்? பெரிய பாதை நடக்கிறதாலதான். சரியா விரதம் இல்லாட்டி பெரும்பாதை நடக்க முடியாது. காலு வீங்கிக்கிற காலு கிடக்கு. அங்கிருந்து விருதோடு போய் பொறி வாங்கி போட்டுக்கிட்டு 7 மைல் காலை கட்டி சென்றடைஞ்சு காலை கட்டி நாதரை வணங்கி விட்டு 1 மைல் அழுத சென்று அழுதையில முக்கி ஒரு கல்லெடுத்து கல் எதுக்கு எடுக்கிறோம்? மகிழ்ச்சியை வதம் செய்த இடம் அழுத நதி. அந்த மகிழ்ச்சியை மேலே ஏத்துறது கல்லிடம் ஒன்று. கல்லிடம் குன்றத்துல மகிழ்ச்சியோட உடல் வளருதுன்னு அந்த உடலை அமுக்கிறதுக்காக கல்லெடுத்து அழுதாமலை ஏறி கல்லிடம் கூட்டுல போட்டு வணங்கி இடும்பாத கோட்டை உரும்பாத கோட்டை வழியாக முக்குழி சென்றடைஞ்சு முக்குழியில ஒரு தீபத்தை வழிபட்டு கரிமலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு சூடை எடுத்து கோத்து கரிமலை ஏறி கரிமலை இறக்க இறங்கி பெரியான வட்ட சிறியான வட்ட வளமாக பம்பா நதி சேரும் சாய்மார்களே. அந்த சாமி ரொம்ப பம்பா வந்தோம்ல, சின்ன பாதைக்கு வரும்ல சாமிய, அந்த சாமியை கூட்டிக்கிட்டு பம்பை நதினா எப்படி? கங்கை நதி போல் நதியா பம்பை காடி சங்கர மகனை கும்பிடுவோம், சஞ்சலமின்றி ஏறிடுவோம். கங்கை நதிக்கு உள்ள புண்ணியா பம்பை நதிக்கு.
அதுல முக்கி நம்ம பாவங்களை தொலைச்சு இறந்த முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு அன்னதான படையிலிட்டு கன்னிமலை கணபதிக்கு ஒரு காயடைச்சு நீலிமலை ஏறி 18ஆம் படி நோக்கி ஒரு சாமி அந்த சாமி ரொம்ப.
சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரியணும். என் ஹரிஹரசுதனால் அந்த சித்தன் இருக்கக்கூடிய ஐயா அத்தனை ஐயப்பன்மார்களையும் என் ஐயப்பனா நினச்சி உன்னைய பாவித்து பூஜை செய்கிறேன். சந்தோஷமாக என் ஐயன் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தேன் சித்தனுக்கெல்லாம் சித்தேன் அந்த சபரிமுனி சபரிவாசன் துணையாக இருந்து எல்லா ஐயப்பன்மார்களையும் எல்லா மக்களையும் காத்து எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிய ஆசீர்வதித்து எங்களை கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஓம் நம சிவாய நம. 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 ஓம் நம சிவாய. தீர்ப்பவரே நமக, வினைகளை தீர்ப்பவரே நமக, வேதமுத்தவரே நமக, அருள் புரிவரே நமக, வரந்தருவரே நமக, வரந்தருவரே நமக, முக்கண்ணனின் மகனே நமக, முக்கண்ணனின் மகனே நமக, ஸ்ரீ கோவிந்தாய நமக, கோவிந்தாய நமக. சபரி ஈசனே போற்றி, சபரி அன்னையே போற்றி, சரங்கொத்தி மாதாவே போற்றி. எல்லா மக்களையும் காத்து எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப ஓம் சாமியே. எல்லாரும் தீவாரணை பார்த்துங்க, ஒரு தரேன். வாங்க, இங்கிட்ட வாங்க, இங்கிட்ட வாங்க. சாமி கும்பிட்டு அப்படியே அப்படியே அங்கிட்டு வந்துடணும்.
இல்லைங்க, வரட்டும் வாங்க. படிக்கட்டில் நிற்கிறாங்க.
இங்கிட்டு படியில் வைக்காமல் இங்கிட்டு வந்துரு.
இங்கிட்டு வாங்க, வாங்கம்மா, இங்கிட்டு வாங்கம்மா.
சும்மா அப்படியே வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே அங்கிட்டு போய்க்கோங்க.
ஆமாம், படிக்கட்டுக்கு இங்கிட்டு வந்துருங்க.
தொட்டு கும்பிட்டு அங்கிட்டு போய்க்கோங்க. வேறு யார்
இருந்தாலும் சட்டையை போட்டு வருது.
வந்து அந்த ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சாமியை தரிசிச்சுட்டு வரேன். எங்களுக்கு வழித்துணையாக வந்து எந்த விதமான பங்கும் இல்லாமல் கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் ஐயனே.
அவரும்
அந்த துரைசாமி
குருசாமி.
ஐயனே குறிக்கின்றான் அந்த குழந்தைக்கு சொத்து கொடுப்பா. தேவா பரமேஸ்வரா சௌபாக்கியம் எம்பெருமானே.
இறைவா ஐயனே, குடிகொண்டிருப்பவரே, அருள்புரிவரே, வந்தவரே, திரேகத்தில் குடிகொண்ட அந்த குழந்தையோட திரேகத்தில் குடிகொண்டு திரேகத்தில் குடிகொண்டு திரேகத்தில் குடிகொண்டு திரேகத்தில் குடிகொண்டு திரேகத்தில் குடிகொண்டு திரேகத்தில் குடிகொண்டு அந்த 21 பந்தி 61 சேனையிலும் குடிகொண்டு கொடுக்கக்கூடிய அந்த ஐயனார் அவன் திரேகத்தில் குடிகொண்டு இருக்க போகும்போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடியாந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஐயனார் சொரிமுத்து ஐயனார் வந்து நின்று விளையாண்டு காட்சி கொடுத்து எல்லா மக்களையும் காத்து எல்லாரையும் வளம் பிடிச்சு கையில் கொண்டு போகணும். கொண்டு போறியாப்பா சொரிமுத்து ஐயனாரை?
கொண்டு போறையா, கொண்டு போறையா, கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்குறேன்டா.
கொண்டு போறியா? உறுதி கொடுக்கறியா? உறுதி கொடுக்கறியா? கேட்ட கேள்விக்கு குறாவீரா? ஆமா, உறுதி கொடுக்கணும். நீ உறுதி கொடுத்தா தான் எல்லாத்துக்கும் முடியும். சொரிமுத்து ஐயனாரு
கொடுக்குறேன்.
கொடுக்கணும். கொண்டு வா. இப்ப சாந்தி ஆயிக்க, சாந்தி ஆயிக்க, சாந்தி ஆயிக்க, சாந்தி ஆயிக்க.
கோவிந்தோ கோவிந்தோ.
கொண்டு தெய்வத்தில் கொண்டு தேவரட்சம் தேவராட்சம் தேவரட்சம் தேவராட்சம் கிடைக்க அருள்புரிய அருள்புரிய வரந்தர வரந்தர. நம்ம வாங்க சாமி, அடுத்த சாமி வந்துருங்க.
வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டு வாங்க.
ஐயப்பா
முன்னாடி வாங்க. அப்புறம் அப்புறம் அவர் கடைசி.
கோவிந்தோ கோவிந்தோ வாங்க இங்க முன்னாடி.
கருப்பா கவலாளி இப்படி கொண்டிருந்து எங்களுக்கு வழித்துணையாக வர
இல்ல இல்ல
வாரியா அப்படிங்கிட்டு வாங்க.
அந்த கருப்பே, அவன் திரேகத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த கருப்பே எந்த திசையில் இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நின்று எங்களுக்கு வழித்துணையாக வரணும், வழித்துணையாக வரணும், வழித்துணையாக வரணும், வழித்துணையாக வரணும், வழித்துணையாக வரணும், வழித்துணையாக வந்து நிற்கணும்.
வரதுனா வாங்க, உள்ள வாங்க.
எனக்கு வழித்துணையாக வர்றியா? எப்பா கருப்பு, கேட்ட கேள்வி கொஞ்சம் வழித்துணையா வர்றியா? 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 வர்றேன் வர்றேன் வரேன்டா வரேன்டா வரேன்டா. திறந்து விடா, இனி உனக்கு மோட்சம் தான்டா. சந்தோஷம், ஏத்துக்கிறேன்டா, இப்ப ஏத்துக்கிறேன்டா. உன் வா போட்டு உடஞ்சிருச்சு கருப்பா, உன் வாட்டு போட்டு உடஞ்சிருச்சு. இனி வா திறப்ப, நீ சந்தோஷமா இருந்துரு. பரமாத்மா அடுத்த சாமி கூப்பிடுங்க.
அடுத்த சாமி ஓ அந்த சாமி கொண்டு வாங்க.
முனீஸ்வரா கருப்பா கவலை குடிகொண்டிருப்பவனே, அருள்புரிவரே, வரந்தருவரே, என் குலம் காக்கும் குலதெய்வமே, என் குலதெய்வமே, முனீஸ்வரனாவும் அந்த கருப்பனாவும் குடிகொண்டிருந்து அருள் புரிய வரந்தர எனக்கு அந்த ஒய்யாரமாக ஓடி வருவார் அந்த வெள்ள குதிரை, குதிரையில முறுக்கு மீசையிலே ஒய்யார கொய்யாக்காரே உற்சாகமாகவும் உற்சாகமாகவும் ஆவேசமாகவும் குடிகொண்டு வர்றவே நீ. ஆனா மலையில எனக்கு வழித்துணையா வர்றியா?
வரேன்பா
ஆமா, என் தாயில முடியா அள்ளி போடுற சாம்பல் என் கருப்பனை நான் கொண்டு போய் எனக்கு வழித்துணையா என் பிள்ளைகளை காக்க நீ வரணும்.
வரேன்பா.
இப்ப மலையேறிக்கப்பா. சந்தோஷம். சரி வா.
குடிகொண்டிருப்பவன் அருள்புரிவரே வழங்குவரே மகாமணி சித்தருக்கெல்லாம் சித்தன விளங்குவரே. முருகா வேலவா ஆறுபடை வீடு கொண்டோனே, ஆனை முகத்தோனின் சகோதரனே, அருள் புரிபவரே, வரந்தருபவரே, ஈசனின் மைந்தனே, சக்தியின் மைந்தனே, முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கார்த்திகேயா சரணம். அரோஹரா அரோஹரா அரகரோஹரா. எல்லாம் சிவமயம். வாங்கய்யப்பா. இறைவா பரம்பொருளே பரமேஸ்வரா, தஞ்சமண்டி வந்தோரை தர்மமுனியாய் காப்பவரே, அருள்புரிய அருள்புரிய குலதெய்வம் காத்து குலதெய்வம் காத்து குலதெய்வம் காத்து குலதெய்வம் காத்து குலதெய்வம் காத்து குலதெய்வம் அருள்புரிய அருள்புரிய வரந்தர வரந்தர சகல ஐஸ்வர்யம் கிடைக்கட்ட அந்த குழந்தைக்கு மணிகண்ட மூர்த்தியா உன்னை அவதரிச்சு, மணிகண்ட மூர்த்தியா அவதரிச்சு, மணிகண்ட மூர்த்தியா வந்து மணிகண்டனாவே பார். இறைவா குழந்தையை நல்லபடியாக கொண்டு போய் கொண்டு வந்து சேர். ஐயப்பா வாங்க ஐயப்பா. இறைவா பரம்பொருளே பரமேஸ்வரா சர்வேஸ்வரா, ஆதியும் நீயே, அங்கமும் நீயே, ஊரும் நீயே, துரும்பும் நீயே, பரம்பொருளும் நீயே, பரமேஸ்வரனும் நீயே, சர்வேஸ்வரன். அந்த மணிகண்ட மூர்த்தி அவதாரமாக அவதரிக்க குடிகொண்டிருக்கணும், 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 குடிகொண்டிருக்கணும். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறல் புரிவாய ஐயனே. ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. கலங்காம இரு. ஓம் நம சிவாய நமக, சிவாய நமக. எல்லாம் சிவமயம் சிவ சிவாய நமக.
அந்த வச்சிடறேன் வச்சிடறேன், நான் வச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஐயப்பா ஒரு ஒரு தூரம்
பாருங்க.
கருப்பா காவலாளி குடிகொண்டிருப்பவனே, என் திரேகத்திலையும் குழந்தைகள் திரேகத்திலையும் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த அழகுமலை கண்ணை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோவிந்தே, 18ஆம் படி கருப்பேன் காவலாளி எங்களுக்கு வாக்கு கொடுத்தது போல இந்த மனையில் இப்போ ஒரு உத்தரவு கேட்குறேன். எப்பா கருப்பா, எங்களை இந்த ஐயப்பா மாற பூரா எந்த விதமான கஷ்ட நஷ்டம் இல்லாமல், கண்கலங்காமல், கவலைப்படாமல் திரேக சோத்தை கொடுத்து எல்லா மக்களையும் காத்து எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அந்த அழகுமலை கண்ணே அடிவார கோவிந்தேன் 18ஆம் படி கருப்பேன் இறங்கி வந்து எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களை சந்தோஷமா கொண்டு போய் கொண்டு வரணும்ப்பா. கருப்பு காவலாளி காவலாளி தஞ்சமன்றி வந்தோர தர்மத்தை காக்கிறவனே, பொய்யார மீசக்காரன், கோபக்காரன் கோபக்காரன், நீதிக்காரன், நேர்மக்காரன் நேர்மக்காரே, நீ 18 படியிலேயே 18 படியிலே அதிபதியா வழங்கக்கூடியவன், தீர்ப்பு சொல்றவே நல்ல தீர்ப்பா இப்ப சொல்லு. இந்த மனையில இந்த மனையில நல்ல தீர்ப்பை சொல்லி என் சாம்பலை உனக்கு தரேன், வாங்கிக்க. சொல்றா கருப்பு.
என் பிள்ளைய நான் கூட்டி போறேன்ப்பா, நான் முன்னாடி போறேன்ப்பா, குதிரை போயிடுச்சுப்பா.
சந்தோஷம். சரி, குதிரை போயிருச்சா?
ஆமாப்பா.
சந்தோஷம், ஏத்துக்கிறேன்ப்பா, மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். இதுதான் எனக்கு வேணும். மலை ஏறிக்கப்பா. இப்ப என் பிள்ளைகிட்ட இருந்து மலை ஏறிக்க கூப்பிட்டப்ப வா முனீஸ்வரா, மலை ஏற்றிக்க எல்லா அவசியமும் சாந்தியாயிக்கா. இறைவா சாமி அப்படியே வரங்க போறீங்க, சும்மா நிற்கிறேன் அப்படியே நிப்பாட்டுங்க. சாமி ஐயப்பா துணூர் வாங்க, வந்துருங்க, கிட்ட வாங்க, வாங்க ஐயப்பா.
வாங்கப்பா. சிவாய நம நம சிவாய நம நம சிவாய நம நம சிவாய நம நம சிவாய. திரேகத்துக்கு கூட திரேகப்பணி போக, திரேகப்பணி போக, திரேகப்பணி போக, கண்ணீர் கண்ணீர் கம்பளை அனைத்தும் போக, தெய்வ ரஷ்யம் கிடைக்க, தெய்வ காட்சியம் கிடைக்க, அருள் புரிய அருள் புரிய வரந்தர கோயிலில் வா, அவனுக்கு உத்தரவு தர்றேன். கோயிலில் வந்து என் முன்னாடி மண்டிட்டு இதே போல இதே போல இதே போல வா வா வந்துட்டீல, சரி வா. ஓ வாக்குன்னு கேட்கிறேன் நான். சொல்லி வா, சொல்லுப்பா, சொல்லு. நீ யார் வந்திருக்க சொல்லு. என் மனைக்கு வண்டியில யார் பாணியே வாணியே? சன்னாசியா, சன்னாசியா நீயே? யார் நீயே? வாணியே. வா வா வாணியே. தாடிக்காரனா? வா. ஏன் வாயால் சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா நீ? ஆ, எடுக்கிறேன், அதையும் எடுக்கிறேன்டாத எடுக்கிறேன். ஓம் நம சிவாய. மகாமுனி சாமி பார்த்துக்க, ரெண்டு சாமியார் வரல. ஐயப்பா வாங்க, பூமி வாங்க, பூமி
அதுக்கடுத்து கார்த்திகை ஒரு ஆள் இருக்காங்க.
மகாமுனி
சாமி பின்னாடி உட்காரு.
குடிகொண்டு போகிற
ஹரி கோவிந்தா.
குழந்தைக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கூட, தொழிலில் எந்த முடக்கமும் தொழில் வச்சு கொடுப்பா முனீஸ்வரா தர்மமுனி. தெய்வத்தை நம்பி இருக்கிற குழந்தைங்க இதெல்லாம் உன் குழந்தைய, அந்த குழந்தைகளுக்கு தெய்வ ரஷ்யம், தெய்வ கலாட்சியம், தெய்வ எல்லாம் சிவாய நம சிவாய. சிவாய.